நீ ஒரு நாற்பது பக்கம் நோட்டு தொடச்சிக்க தொடச்சுக்கலையை வாரிக்க நான் யார மாமான்றனோ மாமான கூப்பிடு யார மச்சான்றனோ மச்சான் கூப்பிடு சரி அப்பா சௌக்குமாமா எந்த அப்பா உங்க அப்பா தான் அம்மா சௌக்குமா ஏந்தி உங்க அப்பா சத்து ரெண்டு வருஷம் ஆகுது உங்க அப்பா சைக்குமான்னு கேக்குறாரு அதானே மச்சான் மாமா சவிக்குமா மச்சான் சவிக்கவா மாமா சவிக்கவா என்னையா அது நீங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க உன்னை மாமாங்குறான் உன்ன மச்சாங்கறான் யாரு யாருங்கனா உஷாரு புரியுது டேய் டே டேய் டேய் கொஞ்சம் குடுறா மாட்டேன் கொஞ்சம் டேய் கொஞ்சம் மாட்டா

எத்தனை பந்திரா முடிஞ்சு ரெண்டு சாப்பிட்டவெல்லாம் கம்பி நீட்டுறதுக்கு முன்னாடி ஏடு

தெரியாம சொல்லிட்டேன் என்ன வந்துட்டேன் சரி சரி சொல்லிட்டேல விடு எனக்கு விக்கல் நின்னு போச்சு நின்னு போச்சா இப்பதான் நான் அவசியமா தண்ணி குடிக்கணும் இல்லனா இதோட எதனா பெருசா வந்துரும் தண்ணி என்ன மஞ்சளா இருக்கு இந்த லைட் வெளிச்சத்துக்கு இப்படிதான் இருக்கும் குடி குடுறாங்க பைக்கிலே மாட்டிக்கிட்டான் வகையா மாட்டிக்கிட்ட என்ட்டிக்கிட்டா பக்கிலேயே மாட்டிக்கிட்டான் ரெண்டு மாட்டிக்கா இல்லைங்க மார்க்கெட்டுக்கு போனாதான் மாத்தி சொல்றான் ஒன்ற

வக்கீல் வரதராஜன் எழுதி கொடுத்தது இனிமேல் ஐந்து வயது பெண் குழந்தையிலிருந்து ஐம்பது வயது தாய்க்குள்ள வரை இடிக்கவே மாட்டேன் ஐம்பத்தி ஐயோ அதுக்கு அடிப்பானுங்க வாங்கிட்டு வந்திருக்கேன் தங்கச்சி சிங்கப்பூர் ஆபிஷன் நான் தான் பாத்துக்கிட்டு இருக்கேன் என்னுடைய கொலாபரேஷன்ல இவர் ஒரு பார்ட்னர் ஏங்க சிங்கப்பூர்ல இருந்து பிளைன்ல வந்தீங்க இல்ல சைக்கிள்ல வந்தேன் ரொம்ப தமாஷா பேசுறீங்க சிங்கப்பூர் ஜட்டி வச்சிருக்கீங்களா போட்டிருக்கேன் குளிச்சு மூணு நாளாவது கழிச்சு கொடுக்கவா ஒருத்தர் சிங்கப்பூர்ல இருந்து வந்துடக்கூடாது உடனே கையை எந்திருவீங்களே பிளாடி வாட்ச்மேன் வாட்ச்மேன் இல்லீங்க பியூன் ஓ பை த தபை இங்கே இருங்க பிரின்ஸ்பாலை பாத்துட்டு வரேன்

இவர்தான் எங்க அண்ணே? அண்ணே இவரு தான் எங்க வைஸ் பிரின்சிபால் வணக்கம் வணக்கம் மிஸ்டர் உங்கள எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதே சார் ஃபங்க்ஷனுக்கு நேரமாச்சு பிரிசிபால ரத்த பரிசோதனை கிளினிக் வந்து அவசரமா இல்லங்க பிரஷரு அது இல்லங்க தேங்க்யூ தேங்க்யூ என்ன உங்களுக்கு ரத்தத்தில் எயிட்ஸ் இருக்கீங்க நீ மீளவ வச்சிருக்கேன் என்கிட்ட நயா பைசா கிடையாது பாக்கெட்ட சுத்தமா தடச்சி வச்சிருக்கேன் என்கிட்ட இருக்குதே இந்த பெயிண்ட் பைடுப்புப்பு இந்த 100 ரூபாய் நோட்டுதான் நீ ஏ வெச்சிக்கிட்டு சமாளி ها அங்க என்ன கூட் மார்க்கு இதே என்ன சூடா சீங்க மார்க்கு எதை ஆசீங்கா பைத்தி கடமா கரியமா இருக்கையா பைத்தி கார்தனால பேசாத சாமி பேரை சொல்லி ஏன் அப்படி கூத்து அடிக்குறீங்க யோ

கேட்டிக்கலாம் சார் அனியாயத்தை என் பொண்ணு இந்த காரை அந்த மரத்து மேல மோதிட்டா எங்க ஊர் பாத்துக்கூரு குலதெய்வம் ஊருக்கு அத்த மாரியாத்தா அவனை சும்மா தகராறு பண்ணிட்டே இருக்கான் எங்க குலதெய்வம் அந்த பொண்ணு காரை கொண்டு வந்து ஆத்தா மேல மோதிருச்சு அதனால ஆத்தா கோச்சுக்கிட்டு பூசாரி மேல சாமியா வந்து பரிகாரம் கேக்குது ஆடோ கோழியா கேட்டா அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துட வேண்டியதான ஆடு கோழி இல்லைங்க ஐயாயிரம் பத்தாயிரம் கேட்ட கூட குடுத்து துளைக்கலாமே வேற என்ன கேக்குது இந்த பொண்ணு வந்து ஆத்தா மேல மோதிருச்சு அதனால இந்த பொண்ணே வந்து முழு நிர்வாண பூஜை நடத்தினா ஆத்தா அடங்குன்னு சொல்லிருச்சு அப்ப ராத்திரி இருந்து ரசிச்சு யாராவது இந்த தேவியார் என் கூட திப்பாயத்து கேஸ்ல ஜெயில உள்ள சொல்லுங்க சார்

நம்மையாத்தான் பொது ஜனங்களே கவனமா கேட்டுங்க நல்ல கெட்ட பாட வரவை கட்டல ரெடி பண்ணி வச்சுங்க இப்ப நான் ஒரு போட்டி வைக்க போறேன் அதை உண்மையான ஆத்தா யாரு நான் கண்டுபிடிச்சிடுவேன் பொய்யான ஆத்தாவ வேற எவ நீங்க பின்னுறீங்க சொல் வாங்க ஐயோ மடிச்சு விட்டுட்டாரு என்ன பண்ண வைப்பானோ பெரிய பெரிய கடைசார கம்பெல்லாம் வச்சிட்டாங்கல்ல மாரியாத்தா நீ என்ன காப்பாத்தணும் இதை பாருங்க என் பாக்கெட்ல இருக்கிற பொருள் எடுத்து உங்க கையில குடுத்துறேன் உண்மையான ஆத்தாவா இருந்தா சொல்லணும்ல சொல்லணும்ல கண்டுபிடிங்க என் கையில இருக்கிறது இல்ல ஒரே பிரச்சனைக்கா நீ சொல்லு